அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டீம் வந்து எஸ்எஸ் மியூசிக் போயிருந்தாங்க இல்லையா, அதை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதிலேருந்து வந்து நம்ம என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட விஜய் வந்து சொல்லியிருக்காரு. விஜய்கிட்ட கேட்குறாங்க, அடுத்து கதைக்களம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ காவேரியும் விஜய் பிரிஞ்சுட்டாங்க, இனிமேல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து விஜய் சொல்கிறாரு, இப்போ நான் வந்து கமெண்ட்ஸு எல்லாருமே, அதாவது ப்ரொமோ கமெண்ட்ஸ் எல்லாமே பார்ப்பேன், அப்பப்போ ஃபாலோ பண்ணுவேன். அதில் வந்து நிறைய பேர் கதை எழுதுவாங்க, நிறைய பேர் அந்த அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம், இப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க. ஆனால் எல்லாருமே கெஸ் பண்ணதை விட புது ட்ராக்கு தான் இப்போ வரப்போகுது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு மகாநதி தான் இனிமேல் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த மாதிரி தான் டைரக்டர் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் யாருமே இதை கெஸ் பண்ணலையே, இதை நம்ம யோசிக்கலையே அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் சீன்ஸு வரப்போகுது அடுத்தடுத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு நம்மளோட விஜய். சொல்லுவோமே பயங்கர எல்லாருமே கிளாப். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது டைரக்டர் சார் வந்து இதுவரை வந்து எந்த மாதிரி எடுத்திருக்காரு, நீங்கள் இந்த இப்போ இதுவரை நடந்ததை வச்சு தான் நீங்கள் ஒரு கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இதுவரை நடந்ததுலேயே வந்து இவர் யோசிக்காத அளவுக்கு இந்த ஸ்டோரி கொண்டு வருவாங்க, அதுக்கான பிளான் தான் போயிட்டுருக்கு, அதுக்கான வேலையை நடந்துகிட்ருக்கு, அந்த மாதிரி சீன்ஸ்லாம் நம்ம எடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளோட விஜய் வந்து சொல்லியிருக்காரு. சூப்பரான விஷயம்ல அது வந்து எவ்வளோ நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு. இது புதுசாக வரப்போகுது அப்படிங்கிறதான். புதுசாக விஜய் காவேரிக்கான தனியாக ஒரு ஸ்டோரின்னா அவங்களோட கதையை வந்து வேறு மாதிரி கொண்டு வராங்க அப்படிங்கிறதான். ஏன்னா விக்கா விக்கான்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, அதை வந்து அவர் அழகாக வந்து அவர் சொல்லியிருக்காரு, சூப்பராக வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதான். இது வந்து இந்த இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, விஜய் காவேரிக்கான விஷயங்கள் வந்து வேறு மாதிரி கொண்டு வராங்க அப்படிங்கிறதான். கண்டிப்பாக வேறு மாதிரி தான் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. அதிரடியாக கொண்டு வருவாங்க, கொஞ்சம் பயங்கர ஃபைட்டு அந்த மாதிரி இருக்காது. அதிரடி அப்படின்னா கொஞ்சம் ஆஹா சூப்பர்ல சூப்பர்ல அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நம்ம டைரக்டர் சார் பண்ணக்கூடிய ஆள் தான், கண்டிப்பாக பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?